உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோயிலில் இரண்டாவது நாளாக நடந்த தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஒடிசா மாநிலம் பூரி மாவட்டத்தில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஜெகநாதர் கோயிலில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் நடக்கும் தேரோட்டம் உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டும் கோலாகலமாக தொடங்கிய விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, ஒடிசா ஆளுநர் ரகுபர் தாஸ், முதலமைச்சர் மோகன் சரண் மஜி, ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நேற்று சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நிறுத்தப்பட்ட தேரோட்டம் இன்று அதிகாலை மீண்டும் துவங்கியது. சங்கு முழங்க ஜெய் ஜெகநாத் என்ற முழக்கம் விண்ணை முட்ட பிரதான பாதையில் தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக நேற்று பூரி ஜெகநாதர் கோயிலிலிருந்து மூலவர் ஜெகநாதர், அவரது சகோதரர் பாலபத்திரா மற்றும் சுபத்ரா தேவி ஆகியோரின் மர சிலைகள் பிரம்மாண்டமான மூன்று தனித்தனி தேர்களில் வைக்கப்பட்டு இழுக்கப்பட்டன. தங்க துடப்பத்தால் ரதங்கள் பயணிக்க தொடங்கும் வழியை சுத்தம் செய்து ரத யாத்திரை தொடங்கியது. வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேர்களும் பூரி நகரின் வீதிகளில் அசைந்தாடி செல்லும் காட்சியை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இந்த மூன்று சிலைகளும் தெய்வங்களின் பிறப்பிடமாக கருதப்படும் குண்டிச்சா கோயிலுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. பூரியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருப்பதால் போலீசார் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.